வணக்கம் மக்களே. பாருங்கள், மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய புலிக்குகை அப்படிங்கிற ஒரு லொக்கேஷனில் நம்ம இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒற்றை பாறையில் செதுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிற்பம், இதை வந்து பார்க்கறதுக்கே வந்து அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. ஸோ இந்த இடத்த தான் வந்து நம்ம இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து அதாவது பொதுவாகவே குடவரை கோவில்கள் அப்படின்னா அது வந்து ஒரு ரிலீஜியஸ் ஸ்ட்ரக்சராக தான் இருக்கும். உள்ளே வந்து சாமி சிலைகள் வந்து செதுக்கப்பட்டிருக்கும், இல்லாட்டி வந்து வழிபாடு சம்மந்தப்பட்ட பல விஷயங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதுலேருந்து இது வந்து முற்றிலும் மாறுபட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சாமி சிலைகள் வந்து எங்கேயுமே வந்து செதுக்கப்படலை. இங்கே இருக்கக்கூடிய உருவங்கள் வந்து பாருங்கள், இங்கே வந்து ரெண்டு விலங்குகளுடைய உருவங்கள் தான் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சிம்மம் அல்லது யாழி அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அதாவது சிம்ம யாளிகள் வந்து இந்த இடத்துல பொறிக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் வந்து பொறிக்கப்பட்டிருக்குது. ஸோ இது எந்த விதத்துலையும் இது வந்து புலிக்குகை அப்படின்னு சொல்லிட்டு பெயரளவில் அழைச்சாலும் இதில் வந்து புலி புலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கங்கள் மற்றும் இந்த யானைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நுழைவாயில் மாதிரி இருக்குது. அது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் என்ன நீங்கள் நோட் பண்ண வேண்டியதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இது வந்து அன்ஃபினிஷ்டாக விட்டுருக்குறாங்க. அதாவது அவங்க செய்ய நினச்சதை வந்து முழுமையாக வந்து செஞ்சு முடிக்கல அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நிறைய இடங்கள் வந்து அப்படியே இருக்குது, அன்ஃபினிஷ்டாக இருக்குது. ஸோ உள்ளே வந்து நம்ம முழுமையாக வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.